வணக்கம். UNIT 8ல இருந்து ஒரு டாபிக், தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடு. சரிங்களா? தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடு பற்றிய ஒரு டாபிக் இதுல வந்து கவர் பண்ணலாம். 6th second term book. சரியா? யாருன்னா பாக்குறீங்கன்னா கையில புக் வச்சுட்டு பார்த்தோம்னா ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ரைட், இதுல தான் நம்ம பார்க்க போறோம். தென்னிந்தியானா நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்திய பகுதியில தென்னிந்திய பகுதினா தமிழ்நாடு சேர்ந்தது தான். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா பகுதி சேர்ந்தா தென்னிந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் சமகாலத்தில் நிலவிய பண்பாடுகள்ல ரெண்டு விஷயம் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, மக்கள் செம்பையும் கல்லையும் ஒரே காலகட்டத்தில் பயன்படுத்தியதால் இது செம்பு காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து ஒரு காலத்தை செம்பு காலம், இரும்பு காலம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த மக்கள் செம்பை பயன்படுத்தியிருப்பாங்க மற்றும் கல்லையும் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து சொல்லுவாங்கன்னா செம்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் சொல்றாங்கன்னா, வட இந்தியாவின் பின் வேத கால பண்பாடும், நல்லா புரிஞ்சுக்கணும், வட இந்தியாவின் பின் வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவின் இரும்பு கால சமகாலம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டும் ஈக்குவலான ஒரு காலம். தென்னிந்தியாவுல வேத காலம் அப்படின்னா, சாரி, வட இந்தியாவுல பின் வேத காலம் அப்படின்னா தென்னிந்தியாவில் இரும்பு காலம். சரியா? தென்னிந்தியாவில் இரும்பு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட், நெக்ஸ்ட் இப்போ கான்செப்ட் படி போகலாம். தமிழ்நாட்டின் பெருங்கற்காலம் அல்லது இரும்பு காலம் சொல்லுவாங்க. முதல்ல வந்து மீனிங் புரிஞ்சுக்கணும். பெருங்கற்காலம்னா என்ன? அதாவது ஒண்ணுமே இல்லைங்க, இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடியதால் இக்காலம் பெரும் கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரே ஒரு மீனிங் தான். ஒரு பெருங்கற்காலம் அப்படின்னா இறந்தவர்களை கற்பலகலை கல்லை கொண்டு மூடியதால் அந்த காலகட்டத்தை பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ப்ரூஃபாக, சான்றாக தமிழ்நாட்டில் ஆய்வு செய்யப்பட்டு, தொல்லியல் ஆய்வு செய்யப்பட்டு கிடைக்கப்பட்ட இடங்களையும் ஆய்வின் மூலமாக கிடைக்கப்பட்ட பொருளையும் நம்ம தான் இதை பார்க்க போறோம். சரியா? பாருங்க, தமிழகத்தில் உள்ள பெருங்கற்காலம் அல்லது இரும்பு காலம் தொல்லி ஆய்விடங்கள். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு கேள்வி கேட்பாங்க. ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முதுமக்கள் தாழி. முதுமக்கள் தாழி என்றால் என்ன? இறந்தவர்களை புதைக்கும் ஒரு பானை, அதான் முதுமக்கள் தாழின்னு சொல்லுவாங்க. முதுமக்கள் தாழி கிடைச்சிருக்கு. பல்வகைப்பட்ட மண்பாண்டங்கள், அது மண்பாண்டங்கள் எப்படி இருக்குன்னா சிகப்பு கலர்ல இருக்கும், அது மேல கருப்பு கலர்ல வந்து மை பூசப்பட்டிருக்கும். சிகப்பு கருப்பு சிவப்புல இருப்பா இருக்கு. இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், கல்மணிகள், ஒரு சில தங்க ஆபரணங்கள் கிடைச்சிருக்கிறதாக இந்த ஆய்வுல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான யானை, புலி, மான் போன்றவற்றின் வெண்கலத்தால உருவங்கள் கிடைச்சிருக்கு. இது எங்க? ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டத்துல. சரியா? சரி, நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். ரெண்டாவதாக ஆய்வு செய்யப்பட்ட இடம் சொல்லிட்டு பார்த்தோம்னா கீழடி. ஸோ நம்ம எக்ஸாம்ல கீழடி சொல்லி டாபிக்கே இருக்கு. கீழடி பத்தி வார கால வகுப்புல வந்து கிளியரா பார்க்கலாம். கீழடி எங்க இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. ஓகேவா? அந்த சிவகங்கை மாவட்டத்துல திருப்பத்தூர் தாலுகா, ராணிப்பேட்டை வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் திருப்பத்தூர். அது மாவட்டம் தனி. இந்த திருப்பத்தூர் என்பது சிவகங்கையில் அமைந்துள்ளது. திருப்பத்தூருக்கு தாலுகாவில் கீழடி கிராமத்துலதான் இருக்கு இந்த கீழடி. அங்க ஒரு ஆய்வு நடந்திருக்காங்க. அந்த ஆய்வு என்ன பண்ணிருக்காங்க, செங்கற்களாலான கட்டப்பட்ட நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் கிடைச்சிருக்கு இந்த ஆய்வின் கிடைத்துன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் பிராமி எழுத்து முறையில் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் கிடைத்திருக்கிறது சொல்றாங்க. தமிழ் பிராமி முறையில தான் இது எல்லா ஆய்வுலையும் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் பிராமி தான் கிடைச்சிருக்கும் நமக்கு. சரியா? அது மட்டும் இல்லாம கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்திலால் நான் செய்யப்பட்ட பகடைகள், இதெல்லாம் கிடைச்சிருக்கிறது. அதே போல இச்சோதனை, அதாவது வயது கணிப்பு முறைன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் கிடைத்தால் இது எவ்வளவு காலத்துக்கு முற்பட்டது என்று அறிவித்திற்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கார்பன், கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையின்படி இந்த பொருட்களை ஆய்வு செய்யும் போது கிமுன்னு சொல்றாங்க. பொது ஆண்டு முன்பு 200 சார்ந்ததாக தெரிய வந்துள்ளதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருள் கிடைத்துள்ளதுன்னு சொல்றாங்க. எங்க சேர்ந்த? ரோமை சார்ந்த, ஓகேங்களா? ரோமை சார்ந்த நாட்டை சார்ந்த தொல்பொருள் கிடைத்துள்ளது. இவை இந்தியாவிற்கு ரோம் நாட்டிற்கும் இடையான ஒரு வணிக தொடர்பை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. சரியா? அடுத்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. எஃகுனா இரும்பு, இரும்பு எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்ற ஒரு குறித்து அலெக்சாண்டிரியா சொல்லக்கூடிய துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்பதை குறித்து பெரிப்ளெக்ஸ் சொல்லக்கூடிய ஒரு ஆய்வாளர் ஒரு குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாரு பெரிப்ளெக்ஸ் என்றவர்?
தென்னிந்தியாவில் இருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றும் செய்யப்பட்ட இந்த விஷயத்தை குறித்து அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குறிப்பை என்ன பண்ணியிருக்காரு, இவரை எழுதி வச்சிருக்கிறார். சரியா? சரி, நெக்ஸ்ட் பொருந்தல். பொருந்தல் என்ற எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னா பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்க என்ன ஆய்வுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா புதைக்குழி பொருட்கள், கண்ணாடி மணிகள், வெள்ளை சிவப்பு மஞ்சள் நீலம் மற்றும் பச்சை நிறத்தில் கிடைச்சிருக்கு. இரும்பு வாள், தமிழ் பிராமி பாருங்க, இங்கேயும் தமிழ் பிராமியம் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள், ஓரளவு அரிதான கற்களான படிகங்கள், சிவப்பு நிற மணிக்கற்கள், சங்கு மற்றும் கண்ணாடி வளையங்கள்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுவும் ஒரு ஆய்வில் கிடைக்கப்பட்ட ஒரு பொருள். அது மட்டும் இல்லாம இரும்பிலான கதிரறுக்கும் அருவாளும் கிடைச்சிருக்கு. நல்லா படிச்சு வச்சுக்கணும் இதெல்லாம். ஓகேவா? அரிசி நிரம்பிய பானை முக்கிய உணவாக இருக்கிறது என்ன சொன்னா அது அரிசி தான். சரியா? இதுதான் போச்சு. சரி, நெக்ஸ்ட் பையம்பள்ளி வேலூர் மாவட்டம். பையம்பள்ளி வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இங்க கிடைச்சிருக்க பொருள் என்ன பார்த்தோம் அப்படின்னா இரும்பினால் செய்யப்பட்ட தொல்பொருள்களோடு பெருங்கற்காலத்து கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளது. இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆய்வினுடைய ரேடியோ கார்பன், அந்த கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையின்படி பொது ஆண்டு முன்பு 1000 என கணிக்கப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இந்த பொருட்களுடைய காலகட்டம் அறியப்படுகிறது. சரி, நெக்ஸ்ட் போனோம் அப்படின்னா கொடுமணல் ஈரோடு மாவட்டம். கொடுமணல் ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சுள்ளது. இந்த மாவட்டம் ஏன் சொல்றேன் அப்படின்னா கீழடி எந்த மாவட்டம், ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டம், இதெல்லாம் வந்து பொறுத்துக்கள் கேட்கறது வாய்ப்பு இருக்கு. சரியா? 10-10 இடம்பெறும் பெற்றுள்ள கொடுமணல் எனும் ஊர் இதுவே கேட்பாங்க. 10-10 இடம்பெற்றுள்ள ஊர் பெயர் என்ன? கொடுமணல். ஞாபகம் வச்சுங்க, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அது மட்டும் இல்லாம இங்க கிடைக்கப்பட்டுள்ள பொருட்களுடைய என்னென்ன பொருள் கிடைச்சிருன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் பாருங்க, தமிழ் பிராமி எழுத்து முறை தான் கொண்ட 300க்கும் மேற்பட்ட அதிகமான மண்பாண்டம் கிடைச்சிருக்கு. நூல் சுற்றி வைக்கப்பட்ட சுழலும் அச்சு, சுருள்கள், துணி, சிறிய துண்டுகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகலன், மணிகள், முக்கிய சிவப்பு நிற மணிக்கற்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. புதைக்குழி மேரோட்டிற்கு அருகே காணப்படும் நினைவுக்கல் எல்லாமே கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. ஓகே, சரி, நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். நினைவு சின்னங்கள் பாருங்க. முதுமக்கள் தாழினா என்ன? முதுமக்கள் தாழி என்பது இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய பானை, மண் பானை தான் முதுமக்கள் தாழின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இறந்த உடலை மண்பானையில் வைத்து மூடும் பழக்கம், இது ஒரு நினைவு சின்னமா இருக்கு.
அடுத்து கற்திட்டைகள். கற்திட்டைனா என்ன? இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறமும் இரண்டு கரும்பறைகளை செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கல்லை கற்பலகையை படுக்கை வசத்தில் வைக்கப்படும். இத்திட்டுகளை வீரவராகபுரம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கு. கும்மலா மருதுபட்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நரசிம்மம்பட்டி மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஆகிய இடங்கள்ல வந்து இந்த கற்திட்டைகள் கிடைச்சிருக்கு. ஓகேவா? ரெண்டு இறந்தவங்க மேல ரெண்டு கல்லு மாதிரி வச்சுட்டு மேல ஒரு கல்லு வைப்பாங்க. இந்த முறை இங்க இடத்துல கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக நினைவு கற்கள். நினைவு கற்கள்லாம் என்ன? இது வந்து கூரா இருக்கும், நட்டு வைப்பாங்க. மென் என்ற கல், கீர் என்ற நீளமான பொருள் கொண்டதுதான் இந்த நினைவு கல்லுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த தூண்கள் இறந்தவரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும், செங்குத்தாக நடப்படும். திருப்பூர் மாவட்டம் சிங்கரிபாளையம், தேனி மாவட்டத்துல வேம்பூர் ஆகிய பகுதிகளில் இது போன்ற ஒரு நிக்க வச்சக்கூடிய கற்கள் வந்து கிடைச்சிருக்கிறதாக ஆய்வுல சொல்லியிருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட் நடுக்கற்கள். நடுக்கற்கள் எதுக்காக பயன்படுத்துவாங்க தெரியும் உங்களுக்கு? இறந்து போன வீரர் அல்லது ஆணிரையை தன்னுடைய கால்நடைகளை களவாடி கொண்டு சென்றவருடைய போராடி உயிர் நீத்தவர்கள், தன் நாட்டுக்காக உயிர் நீத்தவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களுடைய நினைவாக நடப்படுவதுதான் நடுக்கல்னு சொல்லுவாங்க. பாருங்க, கொடிய விலங்குகளிடம் இருந்து அல்லது எதிரிகளிடம் தான் இருந்து நாட்டை காப்பாற்றுவது முயற்சியில மதிப்பு மிக்க வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரர் நிலையை நடப்படுவதாகும். இது எங்க கிடைச்சிருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல பழனிக்கு அருகே உள்ள மானூர் அப்படிங்கிற பகுதியில கிடைச்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல வெள்ளாளன் கோட்டைக்கு அருகே அங்க கிடைச்சிருக்கு. அதே போல திண்டுக்கல் மாவட்டத்துல புலிமான் கொம்பை, இதெல்லாம் கேட்டிருக்காங்கப்பா, நோட் பண்ணி வச்சுங்க. இந்த ஊர் பேருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மாவட்டம் பேர் இம்பார்ட்டன்ட். சரியா? இதுதான் வந்து இந்த பாடத்தினுடைய முக்கியமான விஷயம். அடுத்த ஒரு வகுப்புல பார்க்கலாம். Thank you.